இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி V2 வேர்புக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். நான் பள்ளிக்கு நடந்து சென்றேன். இப்போ நேற்று வந்து நான் ஸ்கூலுக்கு நடந்து தான் போனேன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அதை எப்படி சொல்லலாம்? நான் பள்ளிக்கு நடந்து சென்றேன். அப்போ அந்த நடந்து சென்றேன் அதுதான் verb. I walked to school. பள்ளிக்கு நடந்து போனேன். இப்போ இதுதான் V2 வேர்புக்கு நம்ம வேர்பை வந்து V2 வேர்புக்கு சேஞ்ச் பண்ணுறோம் முடிஞ்சு போன விஷயத்த சொல்லும்போது. ஓகே, ஸோ அதனால I walked to school. பள்ளிக்கு அப்படிங்கிறதுனால டு ஸ்கூல் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்க, என் சாவியை தொலைத்து விட்டேன். அதாவது நான் என்னோட கீயை வந்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். இது எப்படி சொல்லலாம்? I lost my key அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல ஏன் நான் லாஸ்ட் யூஸ் பண்ணுறேன்னா, ஒரு பொருளையோ திங்ஸோ ஏதாவது நம்ம தொலைச்சிட்டு அதை தேட முடியல, கண்டுபிடிக்க முடியல, அது கிடைக்கவே இல்லை. ஸோ அப்போ சொல்லும்போது ஐ லாஸ்ட் அப்படின்னு யூஸ் பண்ணோம். லாஸ்ட் அப்படிங்கிறது தொலைத்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி பாருங்க, அவள் பேருந்தை தவற விட்டாள். இப்போ இந்த தவற விட்டால் எப்படி சொல்கிறோம்? அதாவது இப்போ ஒரு மீட்டிங் இருக்குது, நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன், அதை மறந்துட்டேன், அந்த மீட்டிங் இருக்குன்றதே மறந்துட்டேன். ஸோ இப்போ ஐ மிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் கிளாஸை மிஸ் பண்ணிட்டேன், நான் கிளாஸ் அட்டன் பண்ணல, கிளாஸை வந்து நான் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டேன், ஐ மிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அவள் பேருந்தை தவற விட்டாள், அதாவது நம்ம அதை ஒரு விஷயத்தை அட்டன் பண்ணாமல் விடுறது. ஸோ அதுதான் வந்து அந்த டைமுக்கு போயிருந்தா நம்ம வந்து பஸ்ஸை பிடிச்சிருக்கலாம். ஸோ இப்போ அதுதான் தவற விட்டது அப்படின்னு அர்த்தம். இங்கே தான் மிஸ்டு யூஸ் பண்ணணும். She missed the bus. She missed the bus. அவள் பேருந்தை தவற விட்டாள். அடுத்து நான் புரிந்து கொண்டேன், அதாவது எனக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்ல, இது பாஸ்ட் தான். ஸோ புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்ல அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.